ஏதாச்சும் பேசலாம்ல தங்கங்களையே என்ன பண்றீங்க என்னோட சொந்தங்கள் எனக்கு கூட பிறந்தவங்க நாலு பேர் ரெண்டு தம்பி ஒரு அக்கா ஒரு தங்கச்சி நான் கஷ்டப்பட்டு இருக்கேன் நான் பாவன்னு அவங்க எல்லாம் வசதியா இருக்காங்கன்னு என் கூட பேச மாட்டாங்க அதனால் இந்த யூடியூப்பு வீடியோ மூலமாக எனக்காக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஃப்ரெண்டு மற்ற எல்லா உறவுமா நீங்கள் எனக்கு கிடச்சிருக்கீங்க உங்கள் அனைவருக்கும் என்னோடய முதல்கண வணக்கத்தை லவ் யூ செல்லங்களா எப்போவும் உங்கள் பாசம் உங்கள் ஆதரவு உங்கள் அன்பு எனக்கு என்றைக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க நானும் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு ரொம்ப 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 நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு இன்றைக்கு வரைக்கும் வீடியோ போட்டிருக்கிறதுக்கு எனக்கு கமாண்ட் கொடுத்து எனக்கு வந்து வீடியோ அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு பத்திரிகையாளர் என்னோட சாருக்கு நன்றி வணக்கம் செல்லம் அப்புறம் வந்து மலேசியாவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக என் வீடியோவுக்கும் ஃபஸ்ட்டு இருந்து இப்போ வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அந்த ஃப்ரெண்டுக்கு மனமார்ந்த நன்றி அப்புறம் வந்து அவர் ஊர் பேர் தெரியல ஊர் தெரியல அவரும் என்னோட வீடியோக்கு ஃபுல் சப்போர்ட்டிங்காக இருந்து எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு வீடியோக்கு நல்ல கமாண்டு கொடுத்து என்னை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்காரு அந்த ஃப்ரெண்டுக்கும் நன்றி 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 அப்புறம் சகோதரி சென்னையிலேருந்து ஒரு சகோதரி அவங்க என்னோடய வீடியோக்கு அவங்களும் ஃபுல் சப்போர்ட்டிங்காக இருக்காங்க நல்ல கமாண்டு கொடுப்பாங்க அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க பேரெல்லாம் சொல்ல முடியல தெரியல எல்லோரும் நிறைய கார் நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க நிறைய பேர் ஒரு நாள் வீடியோ போடட்டால் கூட எனக்கு தேடி கேட்க ஒரு சகோதரி அந்த சகோதரிக்கு நன்றி அப்புறம் என்ன பேசணும் எனக்கு தெரியல லைவால் யாரும் வரல வந்து பார்க்கிங்க ஆனால் லைவால் பேச மாட்டீங்க அப்புறம் என்ன பேசணும் சொல்லுங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னா கேளுங்க பேசுங்க என்ன ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க லை முடிச்சுக்கிடட்டுமா அடுத்த லைவாக்கு எல்லாரும் வாங்க எனக்கு நல்லா பசிக்குது நான் இன்னும் சாப்பிடலை மத்தியானம் சாப்பிடவே இல்லை அன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு ஒரே தலைவலி நேற்று மாசாணியம்மன் கோயிலுக்கு நாகர்கோயில இருந்து சாமி கும்பிட மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போயிட்டு ரொம்ப டயர்டாயிட்டு வெயில் பயங்கரம் அதனால மத்தியானம் அன்னைக்கு காலையிலே படுத்து எழுந்திருக்கவே இல்லை மதியம் இன்னும் இன்னும் நான் சாப்பிடல ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு இருக்கேன் அதனால் நல்லா பசிக்குது நீங்கள் யாரும் லைவாக்கு வரல பார்த்துட்டு இருக்கீங்க அன்பு உள்ளங்கள் அனைத்துக்கும் என்னுடைய நன்றி வணக்கம் மறுபடியும் லைவாவுக்கு வாங்க சந்திப்போம் ஐ லவ் யூ செல்லங்களா

கேமரால இருந்து ஓபன் பண்ணானே இப்படி كده தெரியுது பாப்போம். நான் நேரா நல்லா இருக்கும்ல நான். என்னம்மா? நான் நேரா. இதுناச்சி? அஞ்சு பேர் இருக்காங்க. கொஞ்ச நேரம் ப்டியே வச்சிருந்த லைவ் வருவாங்க. அவங்க வரும்போது நம்ம பேசிக்கலாம். நான் பேசுதுல கேக்குறேன். ம்.